யாழ் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் புது முகங்களுடன் களமிறங்குகிறது தமிழரசுக் கட்சி. மேலும் அம்பாறையில் குறித்த கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வவுனியா விருந்தினர் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்ற வேட்பாளர் தெரிவு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வழமையாக நாங்களே சொல்லுகிறது, இந்த தடவை இளையவர்களுக்கு யுவதிகளுக்கு இடம் கொடுக்க போகிறோம் என்று. ஆனால் அது கொடுப்பது மிக கஷ்டமாக இருக்கும் என்றால் ஏற்கனவே இருந்தவர்களையும் நிரப்பிவிட்டு பிறகு மற்றவர்களை நிரப்புகிற போது பிரச்சனை. இந்த தடவை நாட்டிலேயே ஒரு ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. பழையவர்கள், நீண்ட காலம் இருந்தவர்கள் ஒதுங்கி புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். நாட்டிலே ஏற்பட்ட மாற்றமும் அப்படித்தானே, இப்போ ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட மாற்றமும் அப்படித்தான்.
இதனிடையே எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையிலான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தனர். அதன்படி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினர் இம்முறை வீணை சின்னத்தில் களமிறங்குகின்றனர்.
நடைபெற இருக்கின்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாவட்டங்கள்லையும் கொழும்பு உள்ளடங்களாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஈபிடிபி இந்த முறை தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி வருகின்றது.
இதேவேளை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்றைய தினம் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தது. இதன் பிரகாரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், கனகரட்னம் சுகாஸ், நடராஜ் காண்டீபன், வாசுகி சுதாகரன், ஜெகதீஸ்வரன் ஞானகுணேஸ்வரி, மேலிஸ் ஜின்சியா, எம் நடனதேவன் ஆகியோர் அக்கட்சி சார்பில் இம்முறை போட்டியிடுகின்றனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சின்னமான சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி களமிறங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஐந்து தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுறதுக்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.